தேவனுடைய பிள்ளைகள் வாசிப்போமே. ஆகாய் 2ஆம் அதிகாரம் 4வது வசனத்தில், ஆமென், 4, 5 வசனங்களை வாசிக்கும் பொழுது கர்த்தருடைய வார்த்தை ஆகாய்க்கு வந்தது. ஆகாயின் மூலமாக கர்த்தர் சொன்ன காரியம். ஆமீன். சகரியாவுக்கு முன்னால் இருக்குது ஆகாய். ஆமீன். நான் வாசிக்கிறேன், வாசிக்கிறீங்களா யாராவது? ஆனாலும் செருபாபேலே திடன்கொள். முதலாவது என்ன செய்யணும்? திடன் கொள்ள வேண்டும். Be strong. ஆனாலும் செருபாபேலே அப்படின்னா என்ன அர்த்தம்? பின்னணியில ஒரு பெரிய பேக்ரவுண்டே இருக்குது, ஒரு பெரிய பின்னணி இருக்குது. இதை நம்ம போன வாரம் நல்ல விவரமா நம்ம தியானித்து விட்டோம். அதை இந்த போகலை. ஆமீன். அது எங்க இருக்குது? எஸ்ராவின் புத்தகத்தில் இருக்குது. 4ஆம் அதிகாரம் 5வது அதிகாரம் நல்லா தியானித்து விட்டோம். தேவனுடைய வார்த்தை சொல்கிறது, ஆனாலும் செருபாபேலே திடன்கொள் என்று சொல்லுகிறார். உங்க வாழ்க்கையில பிரதிகூலங்கள் வரலாம், உங்களுக்கு தடைகள் வரலாம், அவமானங்கள் வரலாம், கேலி பேச்சுகள் வரலாம், உங்களை மட்டம் தட்டி தரக்குறைவாக பேசலாம். ஆனாலும் என்ன செய்யணும்? திடன் கொள்ள வேண்டும். பக்கத்துல உள்ள பார்த்து சொல்லுங்க, திடன் கொள். ஆமீன். அப்ப நம்முடைய வாழ்க்கையில ஆனாலும் எல்லா பிரதிகூலமான சூழ்நிலையிலும் நாம் திடனாக இருக்க வேண்டும். சத்துரு வெள்ளம் போல வரும் பொழுது தேவனுடைய ஆவியானவர் நமக்காக கொடியேற்றுவார். விசுவாசிக்கிறவர்களா சொல்லுங்க. சத்துரு எப்படி வருவான்? ஒருவனா வரமாட்டான், ரெண்டு பேரும் வரமாட்டான், வெள்ளம் போல வருவான். ஆனால் நமக்காக ஆவியானவர். இந்த வருஷத்தின் வாக்குத்தத்தம் என்னது? பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, ஆவியானவருடைய கொடியேற்றுதலினாலே சத்துரு தோற்கடிக்கப்படுவான். விசுவாசிக்கிறவர்களே சொல்லுங்க. இது எனக்கு மாத்திரம் இல்லைங்க, உங்களுக்கும் வேலை ஸ்தலத்துல வரும், குடும்பத்துல வரும், உங்களுடைய சமுதாயத்துல வரும். எப்படினாலும் பிசாசு வருவான். ஆனா தேவனுடைய ஆவியானவரை நாம் என்ன செய்யணும்? இறுக பற்றி கொள்ள வேண்டும். அதுதான் நீங்கள் திடன்கொள். முதலாவது அது எத்தனை சொல்றது? 3 முறை திடன்கொள், திடன்கொள், திடன்கொள்.
அல்லேலூயா. மூன்று முறை என்ன சொல்லணும்? திடன்கொள், திடன்கொள், திடன்கொள். யாருக்கு அந்த மூன்று முறைன்னு சொல்லிட்டோம். ரெண்டாவது ஆண்டவர் என்ன சொன்னாரு? வேலையை நடத்துங்கள் என்று சொல்லுகிறார். திடன் கொள்ளுங்கள், வேலையை நடத்துங்கள். Continue to work, don't stop what the Lord has called for you. Amen. உங்க வாழ்க்கையில எதற்காக அழைத்தாரோ அந்த அழைப்பில நம்ம என்ன செய்யணும்? தேக்கம் இருக்கக்கூடாது. We should not be stagnant, but we should be flowing in our calling. Amen. How many of you believe it? நம்ம எதற்காக அழைத்தாரோ அதுல நம்ம நிலைத்திருக்கணும். இதை பத்தி பிறகு நிறைய பேச போறோம். அப்ப வேலையை நடத்துங்கள் என்று ஆண்டவர் சொல்கிறார். இவங்க 16 வருஷம் தூங்கிட்டாங்க. 16 வருஷம் பயந்து போய் அப்படியே ஸ்தம்பிச்சு போய் நின்னுட்டாங்க. யாரு? தேவனுடைய பிள்ளைகள். அவங்களுடைய வாழ்க்கையின் மூலமாக நமக்கு இப்ப என்ன கிடைக்குது? அறிவுரை கிடைக்கிறது, நமக்கு புத்திமதி கிடைக்கிறது. அவங்க எல்லாம் அப்படி இருந்தாங்க, அதனால நீ அப்படி செய்யாதீங்கன்னு சொல்லணும். சோ அதுதான் ஆண்டவர் சொல்லுகிறார். ஒரு வழியா சொல்லுவோமா? இப்போ யாரு கோபப்படுவா சொல்லுங்க? இப்ப யாரு கோபப்படுவா? யார் கோபப்படுவா? சொல்லுங்க. ஜெருபாபேல். என்ன இந்த பாஸ்டர் நாங்க 16 வருஷம் தூங்கிட்டு இருந்தேன்னு சொல்றாரு. ஹல்லேலூயா. அப்படித்தானே சொல்லுவாரா மாட்டாரா? இன்னைக்கு bible எடுத்தீங்கன்னா எத்தனை பேர் எங்களை எல்லாம் தூக்கி போட்டு மிதிப்பார்னா உங்களுக்கு தெரியாது. நான் இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா உங்களுக்கு நன்மைக்காக சொல்றேன். அவங்களா தூங்கிட்டு இருந்தாங்க, நீங்க தூங்காதீங்கன்னு சொன்னோன்னா நீங்க போய் சொல்லுங்க, உங்களுக்கு தெரியுமா செருபாபேலே பாஸ்டர் வந்து சொன்னாரு உங்களை மாதிரி தூங்கக்கூடாதுன்னு சொன்னாரு, நீங்க என்ன தூங்க முடியா? என்ன நீங்க தூங்கிட்டா இருந்தீங்க, 16 வருஷம்னு சொல்றாரு, என்னெல்லாம் சொல்றாரு தெரியுமா அப்படின்னு போய் சொல்லிட்டு இருக்காதீங்க தயவு செய்து. ஹல்லேலூயா. புரிஞ்சுதா? ஆமீன். அப்போ அந்த ஆண்டவர் சொல்லுகிறார், வேலையை நடத்துங்க, நீங்க தூங்கி கொண்டு இருக்காதீங்க. நீங்க கர்த்தர் அழைத்த அழைப்பில என்ன செய்யணும்? ஓடிட்டே இருக்கணும். ஹல்லேலூயா. எதிர்ப்புகள் வரும் பொழுது, சோதனைகள் வரும் பொழுது, ஆமீன், பின்னால நின்று குத்துவாங்க, கட்டி பிடிச்சு முத்தம் கொடுத்துட்டு காட்டி கொடுப்பாங்க. ஆனாலும் நம்ம என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? வேலையை நடத்திட்டே இருக்கணும். யார் வேலையை? அது பின்னால பார்க்கலாம். ரெண்டாவது, மூன்றாவது என்னது ஆண்டவர் சொல்கிறாரு, நான் உங்களுடனே கூட இருக்கிறேன். ஹல்லேலூயா. யார் இல்லாட்டாலும் கர்த்தர் கூட இருக்காருன்னு விசுவாசிக்கிறவங்களா இல்லையா சொல்லுங்க. கரங்களை உயர்த்தி கர்த்தருக்கு மகிமையா சொல்லுங்க. அப்பதான் கர்த்தர் சந்தோஷப்படுவார், தொடர்ந்து இருப்பார். இல்லாட்டா அவர் போயிருவார். சவுலு கூட கர்த்தர் இருந்தாருன்னு அவன் நினைச்சிட்டே இருந்தான். ஆனா அவன் கர்த்தரை மகிமைப்படுத்தல, கர்த்தர் விலகி போயிட்டார். கர்த்தர் ஸ்தோத்திரம். கர்த்தருடைய ஆவியானவரை சொல்றேன். அப்ப இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிறார், நான் உங்களுடனே கூட இருக்கிறேன். ஹல்லேலூயா.
நீங்க பக்கத்துல பாக்குறவங்க இன்னைக்கு இருப்பாங்க, நாளைக்கு இருக்க மாட்டாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதே போல உலகத்துல இருக்கிற எல்லாரும் எப்பொழுதும் உங்களோடு இருப்பாங்கன்னு நம்ப முடியாது. ஆனா கர்த்தர் உங்களோடு இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். சொன்னதை அவர் நிறைவேற்றுவார். சொன்னதை செய்ய வல்லவர். அவர் சொன்ன வார்த்தை ஒன்றும் தரையிலே விழாது. ஹல்லேலூயா. சாலமோனுக்கு சொல்லும் பொழுது 1 நாளாகமம் 28ஆம் அதிகாரம் 20வது வசனத்துல தாவீது சொல்கிறார், நீ அந்த ஆலயத்தை கட்டி தீர்க்கும் வரைக்கும் கர்த்தர் உன்னோட இருக்கிறார் என்பதை நீ அறிந்து கொள்வாய். விசுவாசிக்கிறவர்கள் சொல்லுங்க. அப்ப நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் நம்மை அழைத்த நோக்கத்தை நிறைவேற்றும் வரைக்கும் தான் கூட இருப்பார். ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா? ஆமென். அப்போ இந்த இடத்துல அதான் சொல்லப்படுது. அடுத்த வசனங்கள் இதெல்லாம் வருது. ஓகே, அப்ப மூணா அடுத்த வசனம் சொல்றது, ஐந்தாவது வசனத்துல என்ன சொல்லப்படுகிறது? ஆண்டவருடைய வார்த்தை வாசிக்கும் பொழுது, ஆமென், நீங்கள்
நீங்கள் எகிப்திலிருந்து புறப்படுகிற போது நான் உங்களோடே உடன்படிக்கை பண்ணின வார்த்தையின்படியே என் ஆவியானவரும் உங்கள் நடுவில் நிலை கொண்டிருப்பார்.
ஆ ஆ ஆ அப்படின்னு என்ன அர்த்தம்? என்னுடைய வாக்குத்தத்தத்தின்படியே, நான் சொன்னபடியே, உங்களோடு உடன்படிக்கை பண்ணினபடியே ஆவியானவரும் கூட இருப்பார். கர்த்தர் கூட இருப்பார். இப்ப யார் இருப்பாங்க? ஆவியானவரும் கூட இருப்பார். அப்ப ஆவியானவர் எதுக்கு இருக்காருன்னா, போன வாரம் சொன்னேன் என்னையா. அப்ப ஆவியானவர் இந்த செருபாபேலு கூட பேசும் பொழுது, ஐ மீன் ஆவியானவரை பற்றி செருபாபேலு கூட தூதன் பேசும் பொழுது ஆவியானவரால ஆகும், இந்த ஆவியானவர் கூட இருப்பேன்னு சொல்லியாச்சு. ஓகே, நாலாவது. ஐந்தாவது என்ன செய்யணும்?
பயப்படாதே.
பயப்படக்கூடாது. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, பயப்படாதீங்க. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க. என்ன செய்யக்கூடாது? பயப்படக்கூடாது. என்ன செய்யக்கூடாது? நேற்று ஒரு இல்லஸ்ட்ரேஷன் கேட்டுட்டு இருந்தேன், ஒரு அருமையான இல்லஸ்ட்ரேஷன். இந்த அமெரிக்க தேசத்துல முக்கியமான உளவுத்துறையில அப்படிதான் சொல்லணும். அந்த உளவுத்துறையில ஒருவரை வேலைக்கு எடுப்பதற்காக சில போட்டிகள் வைத்தார்கள். அதுல கடைசி போட்டி என்ன தெரியுமா? குற்றவாளி யாரா இருந்தாலும் அவங்கள சுட்டு கொல்லணும், இதுதான் உன்னுடைய வேலை. ஆமா, எந்த டைம்ல உனக்கு சுடுவதற்கு ஒரு கட்டளை கொடுக்கப்படுகிறதோ அப்ப நீ சுட்டுறணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுல வந்து முதல்ல இதை கேட்ட உடனே போட்டிக்கு வந்த 3 பேர், 3 பேர்ல 2 பேர் யாரு? சகோதரிகள் தயவு செய்து சண்டைக்கு வராதீங்க, கடைசியில பேசிக்கலாம், நம்ம Church முடிஞ்ச வரை பேசிக்கலாம். ஆமே, ஏதாவது இருந்தா அப்புறம் வந்து பேசுங்க. ஆமே. முதலாவது யாரு? 2 பேரு யாரு? ஆண்கள். ஒருவர் யாரு? பெண்.
3 பேரும் வந்தாச்சு. முதல்ல வந்தாரு, கண்டிஷனை கேட்டாரு. யாரா இருந்தாலும் நீ சுடணும் அப்படி சொன்ன உடனே, நான் பிலீவரு, நான் துப்பாக்கியெல்லாம் எடுக்க மாட்டேன், நீங்கள் இந்த உளவுத்துறையில் எனக்கு வேலை கிடைக்காட்டாலும் பரவாயில்லை, நான் ஆளை விடுங்க ஐயா, நான் போயிடுறேன்னு போயிட்டாராம். ரெண்டாவது வந்தாராம். அதில் என்ன, பணி செய்யும் தொழிலே தெய்வம். எப்படி அதுதானே நமக்கு, அதனால அதெல்லாம் தெய்வம் தானே அப்படின்னு சொல்லிட்டு துப்பாக்கி எடுத்துட்டு உள்ளே போயாச்சு. உள்ளே போய் கைதியை போய் பார்த்தா இவருக்கு மனைவியை கட்டி வச்சிருக்கிறாங்க. எப்படி இருக்கும்? அம்மா வேண்டாம் என்னை விட்டுருங்க, ஓடி வந்துட்டாரு. மூணாவது அந்த சகோதரி வந்திருக்காங்க. டெஸ்ட்டு குத்துப்பா எதிர்க்கு கொண்டு போனாங்க. அங்கே யார் இருப்பா? ஆ, நல்ல காலம் மாமியார்னு சொல்லாமல் இருந்தீங்களே. அதுக்கு தான் டெஸ்ட், நல்ல டெஸ்ட் வச்சேன். நான்லாம் வச்சேன் மாமியாரை தான் வைப்பேன். பார்த்தீங்களா? நீங்களாம் டெஸ்ட்டில் ஏன் டெஸ்ட்டில் தோத்துட்டீங்க? கணவனை யாராவது துழுவாங்களாங்க? நீ கொஞ்சம் யோசித்து பாருங்க. அப்படிப்பட்ட கல் நெஞ்சமுள்ள சகோதரிகளா நீங்களாம்? அப்படிப்பட்ட சகோதரிகள்லாம் இங்கே இருக்க மாட்டாங்க. அட்லாண்டா தமிழ் சபையில் இருக்க மாட்டாங்க. ஒரு ஆளையா சொல்லுங்க. அதில் விட கொஞ்சம் வருது அப்படி கை உயருது, வீட்டில் போய் ஏதாவது சொல்லிட போறாரு அப்படின்னு. அங்கே போய் என்ன பாஸ்டர் சொன்னோன்னே, பாஸ்டர் நல்லது தான் சொல்கிறேன். ஓகே, இந்த சகோதரிகிட்ட துப்பாக்கியை கொடுத்துட்டு உள்ள போறாங்க. பார்த்தா கணவர் வெளியில எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுது, என்ன நடக்க போகுது தெரியல. படார் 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 அட்டி சாத்திட்டாங்க போலுங்க. மூணு மூணு அடிச்சாங்க, சத்தங்கள்ல ஒண்ணுமே இல்லை. இன்னும் 2 அடி, 5 குண்டு தான் இருக்குது. ரெண்டாவது அடி 2 3 4 சத்தம் கேட்குது, பல பல சத்தம் கேட்குது. என்ன அப்படின்னு, ஐயோ இந்த மாதிரி அடிச்சிட்டாங்களே, கொன்னுட்டாங்களே, இந்த அம்மா உள்ள இவரை டெஸ்ட்டுக்கு விட்டா இவங்களும் வந்துடுவாங்கன்னு ஆடி சுட்டு தொலைச்சிட்டாங்களே அப்படின்னு நினச்சிட்டு, இவங்க தான் சரியான ஃபிட்டான உளவுத்துறை அதிகாரி அப்படின்னு வெளியில நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. வெளியில இருந்த அம்மா வெளியில வந்தாங்களாம். என்னங்க துப்பாக்கி கொடுத்துருக்கீங்க, தோட்டாவே இல்லாத துப்பாக்கியை கொடுத்து விட்டுருக்கீங்க என்கிட்ட. சுட்டு சுட்டு பார்க்குற சத்தம் தான் வருது. ஒரு அடியா முடிச்சிடலாம் நினைச்சேன். தோட்டா இல்லாத துப்பாக்கியை கொடுத்து விட்டு என்னைய என்ன டெஸ்ட் பண்றீங்களா நீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதனால என்ன பண்ணேன், பக்கத்துல இருந்த நாற்காலி எடுத்து அடிச்சு உடச்சு கொண்டு போட்டேன் அவரை. இப்ப நான் ஜெயிச்சதா அப்படின்னு அந்த அம்மா கேட்குறாங்க. கொஞ்சம் விலங்கு போட்டு உள்ள கொண்டு போறேன்னு சொன்னாங்க. கொஞ்சம் துப்பாக்கி தான் சுட சொல்லியிருந்தது, நாற்காலி எடுத்து அடிக்க சொல்லலை.
இன்னைக்கு என்ன வேலை செய்யணுமோ அதை தான் செய்யணும். ஹல்லேலூயா. புரியுதா? எதற்காக நம்ம அழைக்கப்பட்ட அதான் அவர் சொல்றாரு, ஆண்டவர் கூட இருப்பாரு, பயப்படாதீங்க. அதுக்காக நம்ம இஷ்டமெல்லாம் எதையும் செய்யக்கூடாது. விசுவாசிக்கிற சொல்லுங்க ஹல்லேலூயா. அப்போ இன்றைக்கு செய்திக்குள்ள போவோம். ஸ்தோத்திரம். அப்ப இந்த செய்தி இன்னைக்கு என்ன முடிக்க போற செய்தி? ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்கள் பயப்பட தேவையில்லை. அப்படியா என்ன அர்த்தம்? பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல. அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களுடைய பலத்திற்கு மிஞ்சின காரியங்கள் உங்களுக்கு வரும் பொழுது நீங்கள் பயப்படக்கூடாது. உங்களுடைய பராக்கிரமத்திற்கு மிஞ்சிய காரியங்கள் உங்களுக்கு வரும் பொழுது நீங்கள் என்ன செய்யக்கூடாது? பயப்படக்கூடாது. இந்த உலகத்துல நம்ம பயம் என்ன செய்கிறது? நம்மை ஒரு பலவீனனாக மாற்றி விடுகிறது. எப்ப நம்ம பயப்படுகிறோமோ அப்பொழுது நம்ம எப்படி ஆயிடுறோம்? சோர்ந்து போய் விடுகிறோம். நீதிமொழிகள் ஒரு வசனம் சொல்லுது, ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பலம் எப்படி இருக்கிறதா? குன்றினது. அப்ப நீங்க சோர்ந்து போகாதபடிக்கு பயப்படாதீங்கள் என்று ஆண்டவர் சொல்கிறார். ஹல்லேலூயா. சூழ்நிலைகள் வரும், வராதுன்னு சொல்லல. செருபாபேலுக்கு வந்த சூழ்நிலை எல்லாருக்கும் வரும், தேவனுடைய பிள்ளைகளுக்கு வரும். சோதனையை சகிக்கிற மனிதன் பாக்கியவான் என்று சொல்லப்படுகிறது. சோதனையை நாம் தப்பித்துக் கொள்ளும்படியான போக்கை உண்டாக்குகிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் என்று நாம் விசுவாசிப்போமையானால், அதை அறிந்திருந்தோமையானால் சோதனையை ஜெயிப்பதற்கு நம்ம ஒரு நாளும் பயப்படக்கூடாது. விசுவாசிக்கிற இல்லையா சொல்லுங்க. We should understand the Lord who will make a way for me to get out of the trial is with me. So I don't need to be afraid. Amen. ஆவியானவர் இருக்கிறாரு, கர்த்தர் இருக்கிறாரு. எதற்கு இருக்காருங்க? நம்மை சோதனையிலிருந்து தப்பித்துக் கொள்ளும்படியான போக்கை உண்டாக்கும்படிக்கு அவர் நம்மோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. நாம் தண்ணீரில் அமிழ்ந்து போகும்போது, அமிழ்ந்து போகிற சூழ்நிலையில கரங்களை பிடித்து ஏன் பயப்பட்டாய்? ஏன் உன்னுடைய கண்கள் அந்த அலைகளை பார்த்து பயம்பட்டது? உன்னுடைய கண்கள் என்னை நோக்கி பார்த்திருக்குமேயானால் நீ பயப்பட தேவையில்லை என்று ஆண்டவர் அந்த இடத்துல உங்களை உயர்த்துகிற வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். விசுவாசிங்க இல்லையா சொல்லுங்க. அதனால்தான் சங்கீதக்காரன் சொல்கிறான், கர்த்தரை எப்பொழுதும் நான் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். என்னுடைய பிரச்சனையை அல்ல, என்னுடைய எதிராளியை அல்ல, என்னுடைய சோதனையை அல்ல, கர்த்தரை நான் எப்பொழுதும் எனக்கு முன்பதாக வைத்திருக்கிறேன். எனவே நான் அசைக்கப்படுவதில்லை. விசுவாசிக்கிறவர் இல்லையா சொல்லுங்க. இந்த நாட்களிலே கர்த்தருடைய பிள்ளைகள் பயப்பட காரணம் என்ன?
நாம் அநேக காரியங்களை குறித்து பார்த்து பயம் நாம் என்ன செய்கிறோம்? அங்கே நாம் அசைக்கப்படுகிறோம். ஆனால் ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கும் பொழுது நீங்கள் அசைக்கப்படுவது இல்லை. எனவே நாம என்ன செய்யக்கூடாது? இந்த செருபாபேல் உடைய வாழ்க்கையில அவன் என்ன பல சாக்கு போக்குகளை சொல்லி அவர்கள் பயந்து போயிருந்தாங்க. இன்னைக்கு சாக்கு போக்குகளை நாம் சொல்லக்கூடாது. தடைகள் வரும்பொழுது சோர்ந்து போகக்கூடாது. நிந்தனைகள், ஏமாற்றங்கள், அவமானங்கள், கேலி பேச்சுகள் எது வந்தாலும் நாம் என்ன செய்யணும்? செருபாபேல் நான் தான் என்று நீங்கள் மார்த்தட்டி சொல்லணும். விசுவாசிகள் சொல்லுங்க. இப்ப செருபாபேலை பத்தி சில விஷயங்களை அறிந்து கொள்ள வேண்டும். You are the Zerubbabel. How many of you believe that you are the Zerubbabel? Amen. உங்க வாழ்க்கையில நீங்கள் தான் அந்த செருபாபேல் என்று அறிந்து கொள்ள வேண்டும். முதலாவது இந்த செருபாபேலை குறித்து பார்க்கும் பொழுது அதிகமான வசனங்களை சொல்ல வரல. இதே ஆகாயின் கடைசி புத்தகம் இரண்டாவது அதிகாரத்தில் 23வது வசனம் சொல்கிறது, செருபாபேலே நீ என் ஊழியக்காரன். விசுவாசிகள் சொல்லுங்க. விசுவாசிகள் சொல்லுங்க. அல்லேலூயா. நீங்க ஊழியக்காரங்க இல்லையா? ஊழியக்காரங்க இல்லையா? Everyone has a ministry. Hallelujah. You have a ministry in the kingdom of God. Hallelujah. You might be called to pray. You might be called to counsel. You might be called to do something in the ministry, in the history, or anywhere. You have a ministry. அதான் சொல்றாரு, நீ என் ஊழியக்காரன். Hallelujah. You are my servant. So you need to understand you have a calling. Amen. How many of you believe it? Tell your neighbor, you have a calling. You have a calling as a minister. Hallelujah. யாரு? மினிஸ்டர் அப்படின்னா என்ன அர்த்தம்? தமிழ்நாட்டில் மினிஸ்டர் இல்ல, அமெரிக்காவில் மினிஸ்டர். இது இங்கிலீஷ்ல ஊழியக்காரன் என்பதற்கு சர்வெண்ட் என்ற வார்த்தைக்கு பதிலாக இன்னொரு வார்த்தையை பயன்படுத்த, டவுலோஸ் என்பது ஊழியக்காரன். டவுலஸ்னா ஊழியக்காரன், அடிமை, சர்வன்ட் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனா மினிஸ்டர் என்ற இங்கிலீஷ் பதம் ரொம்ப எல்லாருக்கும் பொதுவான ஒரு பதம், அதனால அதை சொல்லுவாங்க. You have a ministry, அதான் நீ என் ஊழியக்காரன். ரெண்டாவது, you are taken by God. அந்நாளில உன்னை நான் சேர்த்து கொண்டு என்று சொல்கிறார். God has taken you. God has adopted you. God has taken you to be with him. Amen. So you are chosen by God. How many of you believe it? Hallelujah. அடுத்த வசனத்துல அது வருது, உன்னை தெரிந்து கொண்டேன் என்று சொல்றாரு. இது பண்ணி சேர்த்து கொள்ளுகிறார். You are with God. You are not alone. You are not independent anymore. You are with God. That is why he says, you are my servant. நீ என்னுடைய ஊழியக்காரன். அடுத்தது நீ என்ன சொல்றாரு? நான் உன்னை சேர்த்து கொண்டேன் என்று தமிழ்ல சொல்கிறார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்களை சேர்த்துக் கொள்கிற தேவன். நம்ம ஒரு கூட்டம் இருந்து நம்ம என்ன செய்வாங்கள, நீங்க கொஞ்சம் பக்தியா இருந்தீங்கன்னா என்ன செய்வாங்க அவங்கள? பக்தியா இருந்தா என்ன செய்வாங்க அவங்கள?
பெருமையா சொல்ல மாட்டாங்க, இவனை சேர்க்காதீங்கன்னு சொல்லிடுவாங்க. அவன் ரொம்ப பக்தியா இருக்கிறான், அவனை சேர்க்காதீங்க, அவன் எதுக்கு பார்த்தாலும் திருட போனாலும் ஜெபம் பண்ணணும்னு சொல்றான், என்ன செய்கிறது? சேர்ப்பாங்களா அவங்கள? அப்போ திருட போன இடத்துல மனம் மாறிடுச்சுன்னா என்ன பண்றது? காட்டி கொடுத்துருவான்ல, அதனால சேர்க்க மாட்டாங்க அவங்கள. அது ஒரு உதாரணம் சொல்ல வரேன். அப்போ இவர் கர்த்தர் உங்களை சேர்த்து கொள்ளுகிறார். ரெண்டாவது. மூன்றாவது என்னது? கர்த்தர் உங்களை பற்றி ஒரு திட்டம் வச்சிருக்காரு. என்ன சொல்றாரு? I have a plan for you. I am going to make you as a signet ring. Hallelujah. முதலாவது என்னது? நீங்க தேவனுடைய ஊழியக்காரன். ரெண்டாவது, கர்த்தரால் சேர்த்து கொள்ளப்பட்டவர்கள். God has taken you out of the world and he has included in the fold of God. ரெண்டாவது. மூணாவது என்னது? உங்களை என்ன செய்ய போறாரு? முத்திரை மோதிரமாக வைக்க போகிறார். முத்திரை மோதிரம்னா என்னது? நான் உங்களுக்கு தெரியும், சட்டத்திட்டங்கள் இயற்றப்படும் பொழுது ராஜாவுடைய முத்திரை மோதிரத்திலிருந்து அந்த முத்திரையை போட்டாதான் அந்த சட்டம் நிறைவேற்றப்படும் என்பதான ஒரு, அப்ப முத்திரை மோதிரமாக. அப்ப God has a plan about you. மூணாவது. நாலாவது என்னது? God has chosen you. Amen. You still have to believe you are chosen by God. Amen. So you have a purpose in your life. You have a purpose in your life. Tell your neighbor. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, உங்களை குறித்து கர்த்தருடைய திட்டம் என்று ஒன்று இருக்கிறது. உங்களை குறித்து கர்த்தருடைய திட்டம் இருக்கிறது. You have a purpose. உங்க வாழ்க்கையில ஒரு திட்டம். கர்த்தர் சொல்றார், உன்னை தெரிந்து கொண்டேன். எதற்காக தெரிந்து கொண்டேன்? தன்னுடைய திட்டத்தை நிறைவேற்ற. யார் உங்களை தெரிந்து கொண்டா? உங்க வேலைக்கு போறாங்க, வேலை ஸ்தலத்துல உங்களை ஒரு பர்டிகுலர் பொசிஷனுக்கு தெரிந்து கொள்கிறாங்க. என்ன பொசிஷன்? பொசிஷன்லயே அந்த டெசிக்னேஷன்லயே அதனுடைய முக்கியத்துவம் என்னன்னு தெரியும். உதாரணமாக என்ன சொல்றது, உங்க எல்லாருக்கும் ஐடிக்கு தெரிஞ்சதுனால உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி டீச்சர்னு வச்சுக்கிட்டோம். டீச்சர்னா என்ன அர்த்தம்? அவங்க வேலை என்ன வேலை? டீச்சிங். டீச் தான் பண்ணணும். பாஸ்டர்னா என்னது? மேய்ப்பன். ஆனா மேய்க்கணும், அதுதான் அவருடைய வேலை. ஆனா இந்த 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 பாஸ்டருக்கு முதல் ரெண்டு வேலையை கொடுத்துட்டாங்க. Dual vocation. என்னது? சிலரை போதகராகவும் சிலரை மேய்ப்பராகவும் என்று சொல்லல, போதகராகவும் மேய்ப்பராகவும் என்று சொல்லிட்டாங்க. ஆமீன். அப்போ இந்த போதகருக்கும் மேய்ப்பருக்கும் என்ன ஒரே ஆளு தான் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது. அப்போ சிலரை எங்க வாசிப்போம்? எபேசியருக்கு நிருபம் 4வது அதிகாரத்தில் ஆண்டவருடைய வார்த்தை தெளிவாய் சொல்கிறது. ஆமீன். சிலரை அப்போஸ்தலராகவும் சிலரை தீர்க்கதரிசிகளாகவும் சிலரை சுவிசேஷகராகவும் சிலரை மேய்ப்பராகவும் போதகராகவும். 4:13. அப்போ சிலரை அப்போஸ்தலர், சிலரை சுவிசேஷகர், சிலரை தீர்க்கதரிசி, சிலரை போதகர், சிலரை மேய்ப்பர்னு போடல, சிலரை மேய்ப்பராகவும் போதகராகவும்.
புரிஞ்சுதுங்களா? எத்தனை பேர் புரிஞ்சுது? அப்போ அவருக்கு ரெண்டு வேலை, கொஞ்சம் வேலையை கூட கொடுத்துட்டாங்க. இவருக்கு வேற வேலை என்ன இருக்குது, சரி ரெண்டு செய்யட்டும், ரெண்டு வேலையை செய்யட்டும் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இதே மாதிரி இது ஆவிக்குரிய விதத்தில். இப்போ ஆஃபீஸில் போறீங்க, மேனேஜர் அப்படின்னா என்ன அர்த்தம்? மேனேஜர் என்ன அர்த்தம்? எல்லாரையும் மேனேஜ் பண்ணணும், எல்லாரையும் சமாளிக்கணும், எல்லா சிச்சுவேஷனையும் சமாளிக்கணும். அவங்க தான் மேனேஜர். டீம் லீடர்னு சொல்றாங்க. ஒரு டீமை கொடுத்துருவாங்க, 5 பேர் ஒரு டீம்னு வச்சுக்கோங்க. அந்த 5 பேரையும், அந்த 5 பேரும் ஒன்று கொட்டையாக இருக்கும், ஒன்று கொஞ்சம் உயரமாக இருக்கும், ஒன்று எல்லாத்தையும் மேலே பெருசாக இருக்கும். எல்லாரையும் தலைவர் நான் தான் பெரிய ஆள்னு நினச்சிட்டு டீம் லீடுக்கு மேலே வர மாதிரி இருக்கும். ஒன்று மூணாவது அப்படி எல்லாம் இருக்கும். அது எல்லாத்தையுமே லீடு பண்ணணும். என்னன்னா லீட் பண்ணன்னு அர்த்தம் தெரியுமா? யார் பூனைக்கு மணி கட்டுறது, அதுதான் டீம் லீடுக்கு வேலை. டீம் லீடுகள் இங்கே இருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். யார் பூனைக்கு மணியை கட்டுறது, அவங்க தான் லீடருங்க. ஒரு அல்லையா சொல்லுங்க. You have to lead other people towards some goal. அதுதான் என்னது leader. The one who leads is called the leader. Amen. அப்போ டீம் லீடர்னு வச்சுக்கோங்க. சிலவர் டைரக்டரா இருப்பாங்க. எப்படி சொல்லுவாங்க? டைரக்ட் பண்ணுவாங்க. ஏய் நீ அதை செய், நீ இதை செய், போய் குப்பை எடுத்து அள்ளி போடு, ஏய் நீ எது பண்ணு, நீ இதை பண்ணு. அப்ப என்ன பாரு, they will direct the people. Hallelujah. இதை மாதிரி சொல்லிட்டே போகலாம். ஒவ்வொன்றுக்கும் அந்த டெசிக்னேஷன்ல என்ன இருக்கும்? ஃபங்க்ஷன் இருக்குது. ஃபங்க்ஷன், ஜாப் டிஸ்கிரிப்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, அப்போ இந்த இடத்துல பாருங்க, இந்த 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 செருபாபேலை பத்தி ஆண்டவர் இவ்வளவு விவரமா சொல்லியிருக்காரு. என்ன சொல்கிறாரு? I mean, you are my servants, you have been taken from the different people into my fold. ரெண்டாவது, நான் உன்னை சேர்த்து கொண்டேன். மூன்றாவது என்னது? நான் உன்னை அழைத்தேன் அல்லது அந்த முத்திரை மூலமாக.
முத்திரை மோதிரமாக வைப்பேன்.
You have a purpose. Thank you. You have a purpose. Amen. You have a task to finish. உங்க வாழ்க்கையில நீங்க முடிக்க வேண்டிய ஒரு காரியம் இருக்கிறது. ஹல்லேலூயா. அதனால சொல்றாரு, don't give up. இப்போ என்னுடைய டாஸ்கை நான் முடிக்கணும் அப்படின்னு எல்லாரும் நினைக்கணும். ஹல்லேலூயா. இப்போ ஏன் எங்க வீட்டில் உள்ள எங்க சகோதரியா எங்க மனைவியா எதுனாலும் நீங்கள் வச்சுக்கோங்க, அவங்க செய்ய வேண்டிய வேலையை நான் போய் செய்தேன்னு சொல்லுவாங்க. கிச்சனை விட்டு அனுப்பிடுவாங்க, வெளியில் போங்க, வெளியில் போங்க, நிற்க கொஞ்சம் போங்க போங்க, நான் எல்லாம் பார்த்துக்கிறேன், உங்களுக்கு இந்த வேலை தேவையில்லை, நீங்கள் வந்து எல்லாத்தையும் குட்டையை குழப்பிடுவீங்கன்னு சொல்லுவாங்கல்ல தமிழில், அதே மாதிரி பண்ணிடுவீங்கன்னு சொல்லுவாங்க. அவங்க சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுக்கே சொல்லிக் கொடுத்தது நம்ம தான். டீ போட சொல்லிக் கொடுத்தது நம்ம.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆமாம், அது அவங்கள்ட்டே கேளுங்களேன், எனக்கு டீ போட தெரியாதுன்னு சொல்லிடுவாங்க. நீங்கள் வந்தீங்கன்னா எனக்கு டீ போட தெரியாது, கொஞ்சம் டீ போட்டுருவீங்களான்னு சொல்லுவாங்க. இப்போ பழகிட்டாங்க. இப்போ உங்கள் முன்னால் என்ன அப்படி பண்ணக்கூடாதுல்ல, அதனால அப்படி இப்போ பழகிட்டாங்க அவங்க. ஓ சரி, இதுலேயே கொஞ்சம் அவங்களுக்கு மேலே அனுதாபம் வந்துடும் கொஞ்சம் பேருக்கு. வந்த உடனே கேட்பாங்க, பாஸ்டர் என்ன இப்படிலாம் நீங்கள் வந்துட்டு இப்படிலாம் பேசிட்டீங்களே, என்னெல்லாம் அக்காளை இப்படியெல்லாம் பண்ணிட்டு, அண்ணியை இப்படி பண்ணிட்டீங்களே, அப்பா அம்மாவை இப்படி பண்ணிட்டீங்களா, தாத்தாவை இப்படி பண்ணிட்டீங்களே, சாரி தாத்தா இல்லையே, பாட்டி எப்படி, பாட்டி இல்லையா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். என்றும் 16. அப்போ இப்படி பாருங்க, நான் என்ன சொல்ல வந்தேன், நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய அழைப்பை நாம் அறிந்து கொண்டு அழைப்பில ஓடணும். If you want to complete your task, you need to run on the right track. You cannot put my shoe. அப்படி தானே அதில் சொல்லுவாங்களா, you have to go into my shoes. ஏன் அது தமிழில் என்ன உங்க என் நிலைமையில நீங்கள் என்ன பார்த்தா தான் தெரியும் அப்படி சொல்லுவாங்களா. அது மாதிரி நம்ம என்ன சொல்ல வரோம், ஆண்டவர் என்ன சொல்கிறாரு, அதனால தான் சொல்கிறாரு, நீ don't give up, don't give up, don't give up. Tell your neighbour, don't give up. ஏன்னா இன்னைக்குள்ள பாயிண்ட், முதல் பாயிண்ட் தெரியுமா, செருபாபேலின் கைகளே அதை செய்து முடிக்கும். விசுவாசிங்க சொல்லுங்க, செருபாபேலின் கைகளே செய்து முடிக்கும். நீங்க அதை விசுவாசிக்கணும். நீங்க தொடங்கினதை நீங்க செய்து முடிப்பீங்க. விசுவாசிகளா சொல்லுங்க. உங்களை கொண்டு கர்த்தர் நற்கிரியைகளை தொடங்கினவர் அவருடைய வருகை நாளிலே அதை செய்து முடிக்க அவர் வல்லவர், உங்களை பயன்படுத்துவார். இந்த செருபாபேலின் கைகளே அஸ்திபாரம் போட்டது, அவனுடைய கைகளே அதை செய்து முடிக்கும் என்று ஆண்டவர் சொல்கிறதை நாம் பார்க்கிறோம். அவருடைய வாழ்க்கையில இன்றைக்கு செருபாபேலை போல அழைக்கப்பட்ட நீங்களும் நானும், செருபாபேலின் கைகள் இந்த ஆலயத்திற்கு அஸ்திபாரம் போட்டது, அவன் கைகளே இதை முடித்து தீர்க்கும். That means God has equipped you to complete the task that God has given to you. அல்லது விசுவாசிகள் சொல்லுங்க. அப்ப உங்க வாழ்க்கையில இந்த வார்த்தைகள் எல்லாம் எதற்காக ஆண்டவர் சொல்கிறார்? அவர் சொன்னதை நிறைவேற்றுவதற்கு உங்களை பயன்படுத்துகிறார். நீங்கள் அவருடைய வார்த்தையின்படி செய்யும் பொழுது உங்களை கொண்டு ஆண்டவர் செய்த திட்டத்தை அவர் நிறைவேற்றி முடிப்பார். விசுவாசிகள், இந்த 2025 வருஷத்துல உங்களை கொண்டு ஆண்டவர் என்னென்ன செய்ய வேண்டும் என்று திட்டம் வைத்திருக்கிறாரோ அதை அவர் செய்து முடிக்க வேண்டுமானால் அவர் கொடுத்ததான இந்த வார்த்தையின்படி நீங்கள் ஓட வேண்டும். ஹல்லேலூயா. எதிராளிகளுடைய கேலி பேச்சுகளை குறித்தோ, எதிராளியுடைய அவமானங்களை குறித்தோ, நிந்தனைகளை குறித்தோ, அவர்கள் எழுதி போடுகிற கடிதங்களை குறித்தோ நீங்கள் கவலைப்படக்கூடாது. ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், திடன்கொள், வேலையை நடத்துங்கள், தேவன் கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. அவருடைய ஆவியானவரும் உங்களோடு கூட நிலை கொண்டிருப்பார், பயப்படாதீங்க. எனவே உங்களை கொண்டு தொடங்கின காரியத்தை கர்த்தர் உங்களை கொண்டு முடிப்பார். விசுவாசிங்கிற இல்லையா சொல்லுங்க. உங்க வாழ்க்கையில அநேக இடையூறுகள் வரலாம், அநேக விதமான தடைகள் வரலாம். ஆனாலும் உங்களை கொண்டு அவர் தொடங்கின காரியத்தை உங்களை கொண்டே முடிப்பார் என்று விசுவாசித்தாதான் நீங்க செயல்பட தொடங்குவீங்க.
அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, செல்த்தியேலின் குமாரனாகிய செருபாபேலை குறித்து நம்ம தியானித்துக் கொண்டிருக்கிறோம். நீங்களும் அந்த செருபாபேலை போல உண்மையாகவே ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், ஆண்டவருடைய ஊழியத்தை செய்யும்படிக்கு அழைக்கப்பட்டவர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து செய்தியோடு இருங்க. நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய பிள்ளைகள் அந்த செருபாபேலே போல உம்முடைய திட்டத்தையும் உம்முடைய தீர்மானத்தையும் நிறைவேற்றுவதற்கென்று அழைக்கப்பட்டவர்கள். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும், அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்திருளும், அநேகருக்கு சாட்சியாக வைத்தருளும், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.